வணக்கம். பீகார்ல நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி வந்து அமோக வெற்றி பெற்றிருக்காங்க. காங்கிரஸ் இந்தியா கூட்டணி வந்து மிக மோசமான தோல்வி, இதுவரைக்கும் அவங்க பார்க்காத தோல்வி. கடந்த தேர்தலில் கூட கணிசமான வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. ஆனால் இந்த தேர்தலில் வந்து படுதோல்வி அடைஞ்சு போச்சு. இப்போ வந்து என்ன பேசப்படுதுன்னா, அடுத்த குறி பிஜேபியோட அடுத்த குறி தமிழ்நாடா? ஏன்னா இன்னும் 5-6 மாசத்துல எலெக்ஷன் வருது இல்லையா, 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் வர்றதுனால பிஜேபியோட அடுத்த குறி தமிழ்நாடாங்கிறது மாதிரி இப்போ பேசிட்டு இருக்காங்க. இது எப்படி சாத்தியமாச்சு? பிஜேபி வந்து இவ்வளோ வாக்குகள் வித்தியாசமாட்டி எப்படி சாத்தியமாச்சு அப்படிங்கிறதான் இன்னைக்கு பேசும் பொருளாட்டு இருக்குது. அது வந்து நம்மளும் கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இவ்வளோ வாக்கு வித்தியாசங்கள்ல எப்படி அவங்களால ஜெயிக்க முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ போயிட்டு இருக்குது. இப்போ எஸ்ஐஆர் மூலமாட்டு பிஜேபி வந்து வாக்குகளை திருடி தான் இந்த மாதிரி வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. ஓட்டு திருட்டு, ஓட்டு மிஷின்ல திருட்டு, அந்த மாதிரி வேலைகள் பண்ணி தான் வந்து பிஜேபி வந்து பெரும்பாலான வாக்குகள் வித்தியாசமாட்டு வந்து அவங்க வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. இது திருட்டு வேலை தான், இல்லைனாக்கி வந்து நாங்கள் ஜெயிச்சிருப்போம் அப்படிங்கிற மாதிரி தோத்தவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து நான் போன வீடியோல சொன்ன மாதிரி தான், இப்போ வந்து பிஜேபி கைக்குள்ளதான் எல்லாமே இருக்கு. ஒரு காலத்துல வந்து பிஜேபி இப்போ 3 தடவை அவங்க ஜெயிச்சிருக்காங்க இல்லையா? அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆட்சியாளர்கள் வந்து அதாவது மக்கள் என்ன வாக்கு செலுத்துறாங்க, என்ன ஓட்டு வச்சிருக்கிறாங்க, யாரை தேர்ந்தெடுக்கணும்ட்டு மக்கள் கையில தான் இருந்தது. இப்போ வந்து பிஜேபி வந்து கடந்த 3 முறையாட்டு வந்ததுக்கு அப்புறம் முழுக்க முழுக்க அது வந்து இந்த வாக்குகள் யார் ஜெயிக்கணும், யாருக்கு ஓட்டு போடணும், யார் வந்து எந்த இடத்துல யார் ஜெயிக்கணும், யார் தோக்கணும் அப்படிங்கிறத வந்து உறுதி செய்யக்கூடிய அந்த சிஸ்டம் வந்து வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. பிஜேபியோட கட்டுப்பாட்டுக்குள்ள முழுசு மட்டும் அவங்க கொண்டு வந்தாங்க. இனி வந்து இதை வந்து உடைக்கணும்னா வந்து பெரிய கஷ்டமான வேலை தான், ரொம்ப சங்கடமான வேலை தான். அதனால பிஜேபி வந்து இனி வர காலங்களில் யார் வந்து எலெக்ஷன்ல தோக்கணும், எலெக்ஷன்ல ஜெயிக்கணுங்கிறது வந்து அவங்க கையில தான் இருக்கு. அந்த மாதிரி அமைப்பை கொண்டு வந்துட்டாங்க. அதனாலதான் தமிழ்நாட்டில் வந்து அடுத்த குறி தமிழ்நாடா அப்படிங்கிற மாதிரி பேசும் பொருளாட்டு மாறி இருக்குது. இங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்போ பல பேருக்கு வந்து கொஞ்சம் ஆட்டம் காண்டுட்டு தான் இருக்கிறாங்க. குறிப்பாட்டு திமுக, தமிழக வெற்றி கழகம்லாம் விஜய் அதெல்லாம் கணக்கில் கிடையாது, லிஸ்ட்ல கிடையாது. திமுக, நாம் தமிழர் இந்த 2 பேரும் தான் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு போட்டி. ஏன்னா அதிமுக பிஜேபி கூட இருக்கிறதுனால நம்ம அதை சேர்க்க வேண்டாம். இப்போ வந்து எஸ்ஐஆர் வந்து தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப தீவிரமாட்டு இப்போ பிஜேபி வந்து அந்த சட்ட திருத்தம், ஓட்டு வாக்காளர் பட்டியல் சட்ட திருத்தத்தை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதை வந்து திமுக தரப்புல வந்து அந்த அவங்க கொண்டு வந்ததை நமக்கு சாதகமாட்டு எப்படி பயன்படுத்திக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி திமுக வேலை செய்யுதுன்ட்டு பல பல கட்சிகள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியிலே வந்து அதற்கான வேலைகளை தான் இப்போ வந்து ரொம்ப வேகமாக செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ பீகார்ல நடந்த தேர்தல் அவங்க பார்த்துருப்பாங்க. தமிழ்நாட்டில் வந்து அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துன்ட்டு அவங்க வந்து உணர்ந்து தான் அது தகுந்த மாதிரி தான் செயல்பட்டுட்டு வருவாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியின் வேகமும் நல்லா ரொம்ப வேகமாக தான் இருக்குது, வளர்ச்சியில தான் இருக்குது. அதனால் வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. தமிழ்நாட்டில் வந்து பீகாருடைய தாக்கம் வந்து தமிழ்நாட்டில் எதிரொலிக்குமா, பிஜேபியோட ஆதிக்கம் வந்து தமிழ்நாட்டிலையும் தொடங்குமா, அவங்க ஆதிக்கம் நிலைக்குமா அப்படிங்கிறது வந்து வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.